Welcome to JEEVA'S cooking. இந்த என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வேர்க்கடலை சட்னி, அதாவது நிலக்கடலைன்னு சொல்லுவோம். இது வந்து நான் வந்து வறுத்த நிலக்கடலை ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு பேன் எடுத்துகிட்டு அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு இதில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் விட்டு அதில் வந்து வத்தல் சேர்த்துக்கணும். பாருங்கள், அடுத்து பூண்டு, அடுத்து இஞ்சி, தேங்காய், இது கூட இந்த வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். அடுத்து கொஞ்சமாக புளி. இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூட உப்பு சேர்த்து அரைச்சிடணும். நல்லா தண்ணி விட்டு மைய அரைச்சிருங்க. மிக்சியில் அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம அதே பேனில் எண்ணெய் விட்டு தாளிச்சிடலாம். கடுகு சேர்த்தாச்சு, வத்தல் சேர்த்துடலாம், வெங்காயம் சேர்த்தாச்சு. கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது உள்ள நம்ம இந்த அரைச்சி வச்சுருக்கிறத போட்டுடலாம். பாருங்கள், இப்போ நம்ம அரைச்சி விட்டாச்சு. கொஞ்சம் கொதிக்கட்டும். பாருங்கள், ரெடி ஆகிட்டு. இப்போ நம்ம என்ன பண்ணிடலாம் அப்படின்னா கொஞ்சமாக மல்லித்தழை போட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், நம்ம வேர்க்கடலை சட்னி ரெடி ஆகிட்டு. பாருங்கள், அந்த மாதிரி இட்லி வச்சு இந்த வேர்க்கடலை சட்னியை வச்சு நம்ம என்ன செய்யலாம், சாப்பிடலாம்.
இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.